படைப்பாற்றலையும் பயனுள்ள தகவல்களையும் பகிர்ந்து கொள்ளும் வகையில் கோவை தொழில் முனைவோர் உருவாக்கிய சமூக வலைதளத்தின் அறிமுக விழா கோவை பந்தயசாலையில் நடைபெற்றது. கோவையைச் சேர்ந்த தொழில் முனைவோரும் திரைப்பட இயக்குநருமான அருண்காந்த் இண்டிமா டாட் இன் எனும் புதிய சமூக ஊடக தளத்தை வடிவமைத்துள்ளார். இந்த தளத்தின் அறிமுக விழா கோவை பந்தயசாலையில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அருண்காந்த் இந்த செயலி குறித்து கூறியதாவது: இந்த செயலி சமூக ஊடக தளங்களில் வழக்கமான அணுகுமுறையிலிருந்து சற்று மாறுபட்டு பின்தொடர்பவர்களின் எண்ணிக்கையையோ அல்லது பணம் செலுத்தி செய்யப்படும் விளம்பரங்களையோ மையப்படுத்தாமல் உண்மையான படைப்பாற்றல் மற்றும் கருத்து பரிமாற்றத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். தனது நிறுவனமான Info Pluto Media Works Private Limited நிறுவனத்தில் கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக நடத்திய ஆராய்ச்சிக்கு பிறகு இந்த தளத்தை தான் உருவாக்கியுள்ளதாகவும், படைப்பாற்றல் திறன் கொண்ட அவசியமான அறிவுபூர்வமான தகவல்களையும் உண்மையான கருத்துக்களையும் வெளிப்படுத்தவும் வர்த்தக உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ளவும் இந்த தளம் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த வலைதளத்தில் கணக்கு துவங்கும் நபர்கள் அவர்கள் விரும்பும் தலைப்புகளை தேர்வு செய்து அதை மட்டும் காண முடியும். மற்ற மென்பொருள்களின் அதிகாரம் இங்கு இருக்காது. சமூக வலைதள பயன்பாட்டாளர்களே இங்கு அதிகாரம் கொண்டவர்களாக இருப்பார்கள் என கூறினார். இந்த தளத்தில் படைப்பாளிகள் பிரபலம் அடைய வேண்டும் என்பதற்காக எதை எதையோ பதிவு செய்து அதன் மூலம் பின் தொடர்பாளர்களை அதிகரிக்க வேண்டும் என்ற வழக்கமான போட்டிக்கு இடமில்லை எனவும், மாற்றாக அவர்களின் படைப்புக்கே மதிப்பும் முக்கியத்துவமும் அளிக்கப்படும் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.